பரிசுத்த பிதாவே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம். அருமையான ஆசீர்வாதமான மனமகிழ்ச்சி நாளுக்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கே இரண்டு மூன்று பேர் என்னுடைய நாமத்தினாலே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு பண்ணின தேவன் வாக்கு மாறாமல் இந்த நேரத்திலே எங்கள் மத்தியிலே ஆவியாக பிரசன்னமாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளை காணும்படியாக நீர் எங்கள் ஜீவனை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம், சுகத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட நீ பேசும் அப்பா, நாங்கள் கேட்கிறோம். நீ பேசுகிற சத்தத்தை நாங்கள் கேட்க எங்கள் செவிகளை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நேரத்திலே எங்களை ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும், மோட்சமாக்கித்தார். எம்மாவூருக்கு போன சீஷர்களோடு கூட நீர் கலந்து கொண்டு வேத வாக்கியங்களை விளக்கி காட்டின பொழுது அவர்களுடைய இருதயங்கள் கொழுந்து விட்டு எரிந்தது போல இந்த நேரத்திலும் எங்கள் இருதயங்கள் கொழுந்து விட்டு எரியும்படியாக கிரியை செய்யும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஜூலை 27. ஒவ்வொரு வருஷமும் இந்த லெந்து நாட்களிலே வேதத்தில் ஒரு பகுதியை நாம் தெரிந்து கொண்டு நாம் அதை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த வருடம் இயேசுவின் சோதனை என்பதை குறித்து மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரை இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பிலே வேதத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை யாராவது ஒருவர் சத்தமாக வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். இயேசு ஆவியானவராலே கொண்டு போகப்பட்டார். அதாவது இயேசு பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்பட்டார். இயேசு பரிசுத்த ஆவியினாலே எப்போதும் நிரம்பி இருந்தார். அவர் எப்போது அங்கே தாயின் வயிற்றில் இருக்கும் போதே, கன்னி மரியாளுடைய வயிற்றிலே அவர் உருவாகும் போதே பரிசுத்த ஆவியினால்தான் அவர் கர்ப்பமானார். அவர் ஆதியிலிருந்தே ஆரம்பத்திலிருந்தே அவர் பரிசுத்த ஆவியினாலே எப்போதும் நிரம்பினவராகத்தான் இருந்தார். ஆகினாலே அவர் பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்பட்டார். நாமும் கூட பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும் என்றால் நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும்.
இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் கர்த்தர் கொடுக்கும் செய்தியின் தலைப்பு பரிசுத்த ஆவியின் நிறைவு. பரிசுத்த ஆவியின் நிறைவு. பரிசுத்த ஆவியின் நிறைவை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் என்றைக்காவது ஒரு நாள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டேன், அது நல்லதுதான், அது சரிதான். ஆனால் அது போதாது. அதோடு நாம் நின்றுவிடக் கூடாது. ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அடிக்கடி நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரம்பி இருந்தால்தான் நாம் பரிசுத்தமாக வாழ முடியும். ஆகினாலே நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரம்பி இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் நிறைவு என்ற தலைப்பிலே இப்பொழுது நாம் அதை தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெறுகிறார். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருவதை கண்டார். இயேசு கிறிஸ்துவின் மேல் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினார். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார். அவர் மேல் பரிசுத்த ஆவி வந்து இறங்கினார். இப்போது அவர் முதல் முறையாக பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படவில்லை. அவர் எப்பொழுதோ ஆதியிலிருந்து அவர் பரிசுத்த ஆவியினாலே நிரம்பியிருக்கிறார். அவர் தேவன், பரிசுத்த ஆவி, மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற திரியேக தேவனை, ஒரே தேவன், மூன்று தேவர்கள் அல்ல, ஒரே தேவனை நாம் சேவிக்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியினாலே எப்போதும் அவர் நிரம்பி காணப்பட்டார். அதனால ஞானஸ்நானம் எடுக்கும் போதுதான் அவர் பரிசுத்த ஆவி பெறல. அநேகர் அப்படித்தான் சொல்லுகிறார்கள், ஞானஸ்நானம் எடுக்கும் போதுதான் அவர் பரிசுத்த ஆவி பெற்றார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அது அல்ல, அவர் எப்போதுமே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார். இப்போ ஞானஸ்நானம், அப்ப இயேசு கிறிஸ்து அங்கே எதற்காக இந்த இடத்துல பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்? எப்போதும் அவர் நிரம்பிதான் இருக்கிறார். ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஏன் பரிசுத்த ஆவி வந்து இறங்கினார், ஏன் நிரப்பப்பட்டார் என்றால், அது யோவான் ஸ்நானனுக்கு வெளிப்படுத்தும்படியாக இயேசுதான் கிறிஸ்து என்று மக்களுக்கு தெரிய வேண்டும். முக்கியமாக யோவான் ஸ்நானனுக்கு அது தெரிய வேண்டும். அதைத்தான் அவர் சொல்றார். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி
நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார்.
என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் எனக்கு சொல்லி
ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு முன்பே தேவன் யோவான் ஸ்நானனுக்கு சொல்லிவிட்டார். அது வரைக்கும் அவர் ஞானஸ்நானம் கொடுக்கிற வரைக்கும் இவர்தான் மெய்யான தேவன், இவர்தான் இயேசு என்பதை சரியாக அறியாதிருந்தார், அறிந்திருந்தால் சந்தேகம் இருந்தது. இந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து இயேசுவின் மேல் இறங்கின பிறகுதான் யோவான் ஸ்நானனுக்கு உறுதியாகிவிட்டது. ஓ, இவர்தான், நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார். ஆனால் அநேகர் என்ன சொல்லி விடுகிறார்கள்? இந்த ஞானஸ்நானம் எடுக்கும் போது இயேசு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டாரே, அதுதான் அபிஷேகம் என்று சொல்லுகிறார்கள். அது அபிஷேகம் அல்ல. இயேசு அப்போதான் அபிஷேகம் பெறவில்லை. ஞானஸ்நானம் பெறும்போதுதான் இயேசு அபிஷேகம் பெறவில்லை. அங்க அபிஷேகம் என்ற வார்த்தை இல்லை. அபிஷேகம் என்ற வார்த்தை இல்லாத இடத்துல அபிஷேகம் என்று அதுக்கு கொண்டு வந்து நுழைக்க கூடாது. அது பிசாசுடைய தந்திரம். ஏன் அதை நுழைக்கிறான்? அவர்கள் அனுபவத்துக்கு ஏற்றாற் போல் அந்த வசனத்தை மாற்றுகிறார்கள். அதற்காகத்தான் இதுதான் அபிஷேகம் என்று சொல்லி மாற்றுகிறார்கள். அது அபிஷேகம் அல்ல. அப்ப இயேசு எப்பொழுது அபிஷேகம் பெற்றார்? அங்கே நீதிமொழிகள் 8:23 என்ன வாசிக்கிறோம்? பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன் என்று இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார். இப்போ இயேசு உலகமே உண்டாவதற்கு முன்பே அபிஷேகம் பெற்று விட்டார். ஆகையினாலே இந்த ஞானஸ்நானம் பெறும்போது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டாரே, அது அபிஷேகம். அது அபிஷேகம், அபிஷேகத்தை அபிஷேகம் என்று சொல்லுவோம், ஞானஸ்நானத்தை ஞானஸ்நானம் என்று சொல்லுவோம், பரிசுத்தாவின் நிறைவை நிறைவு என்று சொல்லுவோம். வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை மட்டுமே நாம் சொல்லுவோம். நாம் மாறாக மாற்றி சொல்வோமானால் அதுதான் பிசாசுடைய தந்திரம். தங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றாற்போல் அந்த வசனத்தை மாற்றிக் கொள்ளுகிறார்கள். ஆகையினாலே அங்கே யோவான் ஸ்நானன் ஞானஸ்நானம் கொடுக்கும் போது இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார். ஏன் நாம் பரிசுத்த ஆவியில் நிரப்பப்பட வேண்டும்? பரிசுத்த ஆவி ஏன் நிரப்பப்பட வேண்டும்? பலன், பலன் கிடைப்பதற்காக, நாம் சாட்சியாய் இருப்பதற்கு பலன், பாவத்தை மேற்கொள்வதற்கு பலன். நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தால் தான் நாம் பாவத்தை ஜெயிக்க முடியும், பிசாசை ஜெயிக்க முடியும். நாம் அங்கே பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக வாழ முடியும். பரிசுத்த ஆவி நிறைவு பக்தன் பாடுகிறார். எம் ஜெபசிங் பாட்டு இருக்க பரிசுத்த ஆவி நிறைவு என்ன என்று பாடுகிறோம்? பரிசுத்தமானது வாழ்வு. பரிசுத்தமான ஒரு வாழ்வு வாழ்வதற்குத்தான் நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும். ஆகவே அப்போஸ்தலர் 1:8 என்ன வாசிக்கிறோம்? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும்
நாம் சாட்சிகளாய் இருக்க வேண்டும் என்றால் நமக்கு பலன் வேண்டும். நமக்கு பலன் வேண்டும் என்றால் நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். பெந்தெகொஸ்தே நாளிலே சீஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்கள்.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். சீஷர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். அப்போது வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அந்த ஒரு முறையோடு நின்று விடவில்லை. அந்த ஒரு நாளில் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டார்களே, அதோடு நின்றுவிடவில்லை. திரும்ப திரும்ப சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் திரும்ப திரும்ப பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். நாமும் கூட ஏதோ ஒரு நாளிலே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். அப்போதுதான் நாம் பாவத்தை மேற்கொள்வதற்கு பலன் இருக்கும். அங்கு இந்த நாளிலே அவர்கள் பரிசுத்தால் நிரப்பப்பட்டார்கள். பெந்தெகோஸ்தே நாளிலே மறுபடியும் பாருங்கள், மறுபடியும் நிரப்பப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 8 பேதுரு வாசிங்கள் 4:8.
அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து,
அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து என்று வாசிக்கிறோம். ஏற்கனவே பரிசுத்த ஆவியினாலே பெந்தெகோஸ்தே நாளில் நிரப்பப்பட்டார். இப்போ மறுபடியும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிறார். அது மட்டுமல்ல, மறுபடியும் அங்கே அப்போ அதே அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். ஏற்கனவே பெந்தெகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். இப்பொழுது மறுபடியும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிறார்கள். இன்னும் ஸ்தேவானை குறித்து நாம் என்ன வாசிக்கிறோம்? அப்போஸ்தலர் 6:5 அங்கே ஸ்தேவானை குறித்து வாசிக்கிறோம். இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாயிருந்தது. அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் என்று வாசிக்கிறோம். அப்போ ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினாலே ஏற்கனவே நிறைந்தவனாய் இருந்தான். ஆனால் மறுபடியும் அவன் நிரப்பப்படுகிறான். அங்கு பாருங்கள், அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தை வாசிங்கள்.
அவர் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய்
அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையிலும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு என்று வாசிக்கிறோம்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்திலும் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு.
அப்போ ஸ்தேவான் ஏற்கனவே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார். அதோடு நின்று விடவில்லை, இங்கே மறுபடியும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிறார். அதுபோல பவுல் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக இருந்தார். கிறிஸ்தவர்களை கொலை செய்யும்படியாக அதிகாரம் வாங்கி சென்று கொண்டிருந்தார். ஆனால் கர்த்தர் இயேசு அவரை சந்தித்தார். அதன் பிறகு அவர் அனனியாவிடத்தில் அனுப்புகிறார். அனனியாவிடத்தில் போய் அங்கே அனுப்பின போது அங்கே அனனியா என்ன சொல்கிறார்? அங்கே அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை, அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியில் உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். அப்போ அனனியா சவுலிடத்தில் வந்து இப்படி சொல்கிறார். அப்படி சொல்லி அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார், பரிசுத்த ஆவியால் நிரப்புகிறார், அங்க பார்வை அடைகிறார். பரிசுத்த ஆவியினால் இங்கு நிரப்பப்பட்டு விட்டார் பவுல். ஆனால் மறுபடியும் அவன் பவுல் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிறார். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பாருங்கள், வாசிங்கள்.
அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட பரிசுத்த ஆவியினால் அவனை உற்று பார்த்து,
அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து. இப்போ ஏற்கனவே பவுல் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர், அதோடு நின்று விடவில்லை, திரும்ப திரும்ப பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார். அங்கே ஆகையால் நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். இந்த பரிசுத்த ஆவி நிறைவு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் அப்போதான் பரிசுத்தமாக வாழ முடியும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படாமல் நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியாது, பாவத்தை ஜெயிக்க முடியாது, கர்த்தருக்கு பிரியமாக வாழ முடியாது. கர்த்தருக்கு பிரியமாக பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்றால் நம்ம எல்லாரும் என்னைக்கோ நிரப்பப்பட்டது உண்மைதான், அது நல்லதுதான், அது சரிதான். ஆனால் ஒவ்வொரு நாளும் அடிக்கடி நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் வசனம் என்ன சொல்கிறது? அங்கே லூக்கா சுவிசேஷம் 11:13, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுவர்களுக்கு பரிசுத்த ஆவி கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இப்போ ஜெபம் பண்ண வேண்டும், ஜெபத்தில நேரத்தை செலவிட வேண்டும். ஜெபம் பண்ணுவதிலும் வேதத்தை தியானிப்பதிலும் நம்முடைய நேரத்தை அதிகமாக கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து அங்கே ஜெபிக்கும் போது வேண்டிக் கொள்ளுவர்களுக்கு பரிசுத்த ஆவி அங்கே கொடுக்கப்படுகிறது என்று நாம் வாசிக்கிறோம். இரண்டாவதாக அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு? ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளை. இப்போ கர்த்தருடைய பாதத்தை மணிக்கணக்காக காத்திருக்க வேண்டும். அப்பொழுது நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிறோம். மூன்றாவதாக அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 32வது வசனம் என்ன கூறுகிறது? யாராவது ஒருவர் வாசிக்கலாம்.
தேவன் கீழ்ப்படிகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்கிறார்கள்.
தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்றார்கள். பரிசுத்த ஆவி யாருக்கு கொடுக்கப்படுகிறதாம்? கீழ்ப்படுகிறவர்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நாம் வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். கர்த்தர் நம்மோடு கூட பேசும்போது கர்த்தரை சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தரை சமூகத்தை கர்த்தரை வேண்டிக் கொள்ள வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும், வேதத்தை தியானிக்க வேண்டும். அந்த வசனத்துக்கு, கர்த்தர் நம்மோடு பேசுகிற வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். நான் ரட்சிக்கப்பட்ட நாளிலே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டேன். நான் 1969வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி, அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, மத்தியானம் 2 மணிக்கு சென்னை வேதாகம ஐக்கிய சங்கம் மெட்ராஸ் பைபிள் லீகில் நான் ரட்சிக்கப்பட்டேன். அன்றைக்கு ராத்திரி நான் அங்கிருந்து சிந்தாதிரிப்பேட்டிலிருந்து நான் பஸ் ஏறி 17 பஸ் ஏறி அதில் உட்கார்ந்து கொண்டு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். பஸ்ஸில் வரும்போதே பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்பினார். பரிசுத்த ஆவி அதை என்னால் தாங்க முடியவில்லை. கூட்டம், ஏராளமான கூட்டம் பஸ்ஸில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தோஷத்தை என்னால் அடக்க முடியவில்லை. பரிசுத்த ஆவியானவரை நிரப்பிக் கொண்டே இருக்கிறார். நான் பஸ்ஸிலே கையை தட்டி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டேன். அங்கே ஜனங்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்களாம் என்ன நினைப்பாங்களே, அந்த வெட்கமெல்லாம் இல்லை. பஸ்ஸை விட்டு எங்க வீட்டுக்கு வந்து வடபழனி வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி நடக்கிறேன். என்னாலே சரியாகவே நடக்க முடியவில்லை. துள்ளி குதிக்கிறேன். அங்கே சந்தோஷம், பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டது. அதோடு முடிந்து விடவில்லை. அது ஒரு நாள் பரிசுத்த ஆவி நிரப்பப்பட்டதோடு நின்றுவிட்டால் நமக்கு பலன் இருக்காது. ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். அதனால நான் அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் வேதத்தை எடுத்து வாசிக்கும் போதும், ஜெபம் பண்ணும் போதும், கர்த்தருடைய பாதத்திலே நான் காத்திருந்து நேரத்தை செலவிடும் போதும், ஒவ்வொரு முறையும் நான் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிறேன். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பிறகுதான் எனக்கு ஒரு தெம்பு, பாவத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு பலன் கிடைக்கிறது. கர்த்தருக்கு பிரியமாக வாழ முடிகிறது. பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்படும் போது கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கிறார்.
கர்த்தர் தான் சொன்னார், உன்னதத்திலிருந்து வருகிற பெலனினாலே நீங்கள் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேமை விட்டு போகாதிருங்கள் என்று சீஷர்கள் சொன்னார். அதன்படி அவர்கள் காத்திருந்தார்கள். அவர்கள் பெந்தெகொஸ்தே நாளிலே அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். அவர்கள் அங்கே தேவனுக்கு சாட்சிகளாய் இருந்தார்கள். தேவ வசனத்தை தைரியமாய் போதித்தார்கள். அங்கே தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்தார்கள். அது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த அனுபவத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் அதோடு ஏதோ ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டேன், பரிசுத்த ஆவியினாலே ஆண்டவர் என்னை நிரப்பினார் என்று அதோடு நாம் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்திலே நேரத்தை செலவிட, நம்ம எதோ நேரத்தை செலவிடுகிறோம். தேவையில்லாத காரியத்துக்கு நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதிகமாக செல்லு, டிவி, இப்படி மணிக்கணக்காக நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். போன் கூட எவ்வளவு நேரம் பேசுறாங்க. போன் பேசுறதை விட ஏதோ போன் வந்தா போன் எடுத்து காதை வச்சு அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு வச்சிட வேண்டியது, அவ்வளவுதான். அவ்வளவுதான் நான் செய்வது. ஆனால் அநேகர் நான் பார்க்கிறேன், மணிக்கணக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கார் ஓட்டின்னு, ஆகாஷ் கார் ஓட்டின்னு வரான், நான் உட்கார்ந்து வரேன். இங்க ஆரம்பிச்ச போனு 1.5 மணி நேரமா நான் அங்க திடீர்னு சர்ச்சுக்கு போகிற வரைக்கும் பேசிட்டு இருக்கிறான். யாராண்ட பேசுவானோ, என்ன பேசுவானோ, என்ன விஷயம் அப்படி 1.5 மணி நேரமாக இப்படியா பேசுவாங்க. இப்ப மக்களுக்கு இப்படி மணிக்கணக்காக வேலை தேவையில்லாத காரியங்கள், வீணான காரியங்களுக்கு தங்கள் நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அப்படி இருக்கக்கூடாது. இப்படிலாம் பண்ணிவிட்டு தேவையில்லாத காரியங்களுக்கு நேரத்தை செலவிட்டு விட்டு என்ன சொல்லுகிறார்கள்? எனக்கு ஜெபம் பண்ண நேரம் இல்லை, பைபிள் வாசிக்க நேரம் இல்லை. என்ன பாருங்க, எவ்வளவு துணிகரம், எவ்வளவு தைரியம். நாம் பரிசுத்த ஆவியினால் எப்படி நிரப்பப்பட முடியும்? நாம் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட வேண்டும், பாவத்தை ஜெயிக்க வேண்டும், பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான், நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும். இல்லைன்னா முடியாது. பாவத்தை தினந்தோறும் பாவத்தை விழுந்து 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 எழுந்திருக்க வேண்டியதுதான். அதனால ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியின் நிறைவு இதுதான்.
கர்த்தரோடு எப்பொழுதும் நெருங்கி வாழ்வோம். கர்த்தரோடு நாம் நெருங்கி இருப்போமானால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். உங்களில் யாராவது இரண்டு பேர் நம்மை ஜெபத்திலே நடத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களில் யாராவது இரண்டு பேர் நம்மை ஜெபத்தில் நடத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம் பண்ணுவோம்.